வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள் வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு வருகின்றன. மாவட்ட ரீதியாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் பாரிய வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்து வருகிறார். இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக தமது கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இந்நிலையில் திட்டமிட்ட வகையில் அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாக அந்த கட்சி அறிவித்துள்ளது. கட்சியின் வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த செயற்குழு உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். காலிமுகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் இடம்பெறவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வியை ஏற்றுக்கொள்வதாக தேர்தலில் போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை சஜித் பிரேமதாசவும் தோல்வி அடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மற்றுமொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் பத்மராஜினி விஜயகாந்தன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.